என்னுடைய லைஃப்பில் பெர்ஃப்யூம் வாங்குறதுக்கு இவ்வளோ கூட்டம்னு பார்த்ததே இல்லைங்க. என்ன ரஷ்ஷுங்கிறீங்க. அபுதாபி அட்னிக் மெரினா ஹாலில் தான் நடக்குது. இன்னைக்கு லாஸ்ட் நாள் நினைக்கிறேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். பெர்ஃப்யூமோட எத்தனை கம்பெனி, எத்தனை வெரைட்டி, இது வரைக்கும் நான் இப்படி பார்த்ததே இல்லைங்க. நீங்கள் போனீங்கன்னாக்கா விதவிதமான பாட்டில், என்ன ரகம் ரகம் சிகரெட்டு, இந்த இது மாதிரி பல மாதிரியான பாட்டில். சில இதெல்லாம் பார்த்தாக்கா ஷாம்பு பாட்டில் மாதிரி வச்சுக்கிறாங்க. அடே அப்பா, பெரிய பெரிய ஹாஃப் லிட்டர்லாம் வச்சுருக்காங்க. என்னென்ன ஒன்றுமே புரியலை. இது ஒவ்வொரு கண்ட்ரியுடைய ரெப்ரசன்ட் வந்திருக்காங்க. எல்லாம் ஜிசிசி தான் எல்லாமே கம்ப்ளீட்டாக. விலை உயர்ந்த ஐட்டங்கள், செம்ம ரஷ்ஷு. அதாவது ட்ரோலி ட்ரோலியாக வாங்கிட்டு போகிறாங்க. இது லைஃப்பில் நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாதுங்க. நீங்கள் இது வரைக்கும் இது மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கா? இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இப்போ இந்த சூப்பர் ஊதுன்னு இருக்குல்ல, அவங்க ஒரு ப்ராடக்ட் வச்சுருந்தாங்க. 1 கிலோ பார்த்தீங்கன்னாக்கா 3 மில்லியன் திரம்ஸ் ஊது கட்டை. வாவ்! அன்பிலீவபிளுங்க. நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரியான எக்ஸிபிஷன்லாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் பெர்ஃப்யூம் வியாபாரம் பண்ணுறவங்களா போய் பாருங்கள். கண்டிப்பாக எந்த அளவுக்கு கிரேஸியாக இருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். மக்கள் ஏன் இந்த நாட்டில் வந்துக்கிட்டு பெர்ஃப்யூம் இண்டஸ்ட்ரி வந்துட்டு வளர்ந்துக்கிட்டே போகுதுன்னு சொன்னாக்கா, நான் லூலுவில் போய் க்ரோசரி வாங்கிட்டு வர்ற மாதிரி ட்ரோலி ட்ரோலியாக போயிட்டுருக்குங்க. அசந்து போயிட்டேன் நானே பார்த்துட்டு. இது வரைக்கும் இப்படி ஒரு எக்ஸிபிஷன் பார்த்ததில்ல. இந்த எக்ஸிபிஷன் வந்து கத்தாரில் மட்டும்தான் நடக்குதா கேள்விப்பட்டேன். இதான் முதல் தடவை அபுதாபிக்கு வந்துக்குதுன்னு சொன்னாங்க. அங்கே உள்ள போர்டே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அது போல் உள்ளுக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸும் ரொம்ப சிம்பிளாக வச்சுருந்தாங்க. ப்ராசஸ்ஸு ரொம்ப ஈஸி தான். என்னோட லாஸ்ட் நாளாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சாக்கா மறக்காம ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you very much for வாட்சிங் Legendary Discovery.